இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா pepper chicken. Hi hello எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா பேச்சுலர் ஒரு chicken gravy எப்படி பண்ணலாம், அது pepper chicken. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எவ்வளோ சிம்பிளாக எவ்வளோ ஈஸியாக செய்யலாங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். சிக்கன் 1 கிலோ, சன்ஃப்ளவர் ஆயில் 100 ml, சின்ன வெங்காயம் 100 கிராம், தக்காளி 100 கிராம், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, காய்ந்த மிளகாய் 10 நம்பர், chicken masala 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து, ஜீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன். இப்போ பார்த்தீங்கன்னா கடாயை பற்ற வச்சு கடாய் சூடாகிடுச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml refined oil ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம், எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். வேலைக்கு போகிற பெண்கள் வந்து திடீர்னு காலையிலே நம்ம சிக்கன் செஞ்சு மதியம் சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிம்பிளான ரெசிபி, சக்குன்னு பிளான் பண்ணி சக்குன்னு உடனே பண்ணுற மாதிரி தான் இந்த டிஷ்ஷு வந்து பார்த்தீங்கன்னா. அதனால் இதை நம்ம சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு எப்படி செய்யலாம், நல்லா டேஸ்ட்டாக பண்ணலாங்கிறத தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 ml sunflower oil ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் எதுவும் தேவையில்லை. சோம்பும் காஞ்ச மிளகாய் மட்டுமே போதும். 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். 10 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் வந்து சின்ன வெங்காயம் என்கிட்ட இருந்துச்சு, அதனால் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் போடலாம், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இதுக்கு அதுக்கும் டேஸ்ட் வைஸ் எதுவுமே சேஞ்ச் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது இஞ்சி பூண்டும் கலந்தது. 1க்கு 1, ஒரு இஞ்சி 1 கிலோ இஞ்சி தான் 1 கிலோ பூண்டு, அந்த ரேஷியோவில் தான் நம்ம அரைச்சி வச்சுருப்போம். அதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதையும் போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம போட்டுடலாம். 1 கிலோ சிக்கனை இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா, நம்ம தண்ணி எதுவுமே ஊற்றலை. சிக்கனோட தண்ணியே அது ரிலீஸ் ஆகும். அப்படியே நம்ம பரட்டி பரட்டி விட்டோன்னா வரும். நம்ம ஊற்றின ஆயிலு, சிக்கனோட ஃபேட்டு எல்லாமே அப்படியே ரிலீஸ் ஆகி ஒரு எண்ணெய் பதமாக அப்படியே வந்து சைடில் நிற்கும் பாருங்கள். அது ரெடியானதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சிக்கன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து 1 கிலோவுக்கு மேலே யாருமே வாங்காதீங்க. 1 கிலோனா உயிர் எடை வந்து 1.5 கிலோ இருக்கணும். உரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்டேஜ், அந்த கழிவுலாம் போனதுக்கப்புறம் 1 கிலோ இருந்துச்சுன்னா அந்த சிக்கன் வந்து நம்ம வதக்கும் போதே நல்லா பாயில் ஆகிடும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய கோழியாக வாங்குவாங்க. பெரிய கோழியாக வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா அது வந்து சிக்கன் வந்து உள்ளே நம்ம பிரித்தோன்னா அப்படியே சராசராவாக இருக்கும். அந்த விறகு கட்டை உடச்சோன்னா உள்ளே அப்படியே சராசராவாக இருக்குல்ல, அதே மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி தயவு செய்து வாங்காதீங்க. உயிர் கோழியாக வாங்குற மாதிரி இருந்தால் 1.5 கிலோவுக்கு வாங்குங்க. அதை உரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 கிலோவில் இருக்கும். அப்போ வந்து அந்த ஜூஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை கொஞ்சம் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுங்க. எந்த சிக்கன் கடைக்கு போனாலும் 1 கிலோவுக்கு மேலே கோழி வாங்காதீங்க. 1 கிலோவுக்கு மேலே வாங்காதீங்கன்னா, நான் எனக்கு 5 கிலோ வேணும், நான் எப்படி 1 கிலோ வாங்கணும்னு அப்படி சொல்லலை. நான் ஒரு கோழி வந்து 1 கிலோவுக்கு மேலே எடை இருந்துச்சுன்னா அதை வாங்காதீங்கன்னு சொன்னேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் போடணும். எதுக்காக மஞ்சத்தூள் இப்போ போடுறோன்னா, ஃபஸ்ட்டு அந்த எண்ணெயில் வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டோம்னா குழம்பு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு முன்னாடியே அந்த கலரை பார்த்தாலே குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டேன், எனக்கு சிக்கன் வேணாம் அப்படின்னு சொல்கிற பிள்ளைங்க கூட இந்த கிரேவியை பார்த்தா சாப்பிட்ற அளவுக்கு அவங்களுக்கு மைண்டு வந்து ஃபஸ்ட்டு கேப்சர் பண்ணும். அதுக்காக தான் நம்ம மஞ்சத்தூள் இப்போ போடுறோம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் இப்போ போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா 100 கிராம் தக்காளி வெட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியே 100 கிராம் போட்டுடலாம். 100 கிராம் தக்காளி போட்டுடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா chicken masala 1 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம். நிறையா பேர் கேட்குறீங்க chicken masala எந்த பிராண்ட் சார் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு நீங்கள் அதிகமாக எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அளவு தெரியும். அதனால் நீங்கள் எந்த பிராண்டை யூஸ் பண்ணுறீங்களோ உங்கள் சாய்ஸ் தான் அது. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் chicken masala போட்டுக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் chicken masala, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு நல்லா தெரியும் இதோட கலரு, இந்த வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகும்போது சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் கலக்கும் போது உங்களுக்கு தெரியும் அந்த தக்காளி, அந்த வெங்காயம் ப்ளஸ் அந்த ஆயிலு எல்லாமே அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த கிரேவியை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, சார் கேசரி 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்கிறீங்க, வீடியோ பார்த்தீங்கன்னா 10 நிமிஷம் இருக்குது, அதே மாதிரி தான் இப்போ சிக்கன் சொல்லியிருக்கீங்க, 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்கிறீங்க, ஆனால் அரை மணி நேரம் வீடியோ போடுறீங்க. எதுக்காகனா உங்களுக்கு ஒன்று ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணி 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 நாங்கள் சொல்கிறதுக்கு டைமிங் ஆகுது.
நார்மலாக எங்களுக்கு ஷூட்டே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஷூட்டை தான் நாங்கள் எடுப்போம். ஏன்னா உங்களுக்காக நாங்கள் தெளிவாக சொல்லணும், நீங்கள் எந்த டவுட்டும் கேட்கக்கூடாது. ஒரு வாட்டி வீடியோ பார்த்தா நீங்கள் அப்படியே செய்யணுங்கிறதுக்காக தான் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறோம். அதனால் வீடியோ டைமிங் கூட இருக்குன்னு யாரும் நினச்சிக்க வேணாம். இதே இப்போ நான் செய்கிறேன் அப்படின்னா என்கிட்ட கொடுத்தீங்கன்னா இதை நான் செஞ்சு முடிச்சுட்டு நேரம் உட்காந்துருப்பேன். எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் வந்து தெளிவாக சொல்லணும், அவங்க அப்சர்வ் பண்ணிவிட்டு அவங்க ஒரு 2 பேருக்கு சொல்லணுங்கிறது தான் எங்களோட நோக்கமே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை சிக்கனில். ஆனால் ஒவ்வொரு சிக்கனும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரிலீஸ் ஆக்குது பாருங்கள் தண்ணியை. இந்த மாதிரி இருக்கணும். அப்படியே ஸ்லோ ஃபயரில் குக் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக வேகும், மசாலா நல்லா அப்சர்வ் பண்ணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியை ஊற்றலை, இந்த சிக்கனை பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆகிருக்கு பாருங்கள். இது அப்படியே இந்த சிக்கனோட ஸ்டாக் வாட்டருங்க. இதுதாங்க பவரே நமக்கு. சாப்பிட்றப்ப இந்த குழம்ப டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறது அந்த ஜூஸியான தண்ணி தான். இப்போ இதுக்கு நல்லா வேகட்டும், ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு. இதுக்கப்புறம் இது மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம், என்னெல்லாம் செய்ய போகிறோங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. அது எப்படி வெந்திருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். சிக்கனை இப்படி ப்ரெஸ் பண்ணால் உடையணும். சூப்பராக வந்துருச்சுங்க. ஸ்லோ ஃபயரில் நம்ம குக் பண்ணோம், நல்ல தரமாக வெந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம முக்கியமான பொருள் என்ன போடுறோங்கிறத இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இதுதான் மிளகுத்தூள். நம்ம மிளகை வந்து வறுத்து அரைச்சி பவுட்ரு பண்ணி ஸ்டாக் வச்சுருக்கோம் நம்ம கேட்ரிங்கில். அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் எப்படி யூஸ் பண்ணாலும் வீட்டில் இருந்தால் மிளகு தூளாக இருந்தால் போட்டுங்க, இல்லைன்னா மிளகை வந்து லைட்டாக ஒரு வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இந்த மிளகுத்தூள் போட்டோன்னே இந்த கிரேவியோட கலரே அப்படியே சேஞ்ச் ஆகிடும் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்மெல்லு, நல்ல வாசனை கொடுக்கும். எப்படி சொல்ல, இங்கே கொதிக்கிற ஸ்மெல் பக்கத்து தெரு வரைக்கும் கேட்கும். அதுக்கு முக்கியமான இந்த ஜீரகம் தான். இப்போ அந்த ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கலர் அப்படியே பிளாக் ஆகுது பாருங்கள். இதை இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டோம்னா இந்த சிக்கனு இந்த கிரேவி எல்லாம் அப்படியே நல்லா பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிடும். இதே அப்படியே ஒரு ஸ்லோ ஃபைல ஒரு நிமிஷம் நம்ம விடுவோம். அப்போ தான் வந்து இந்த மசாலா வந்து அப்சர்வ் பண்ணும். அப்சர்வ் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான pepper chicken gravy செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரேவியில் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மசாலா நம்ம ஃபஸ்ட்டு ஊற்றுனோம்ல அந்த ஆயில் அப்படியே ரிலீஸ் ஆகிருக்கு பாருங்கள். பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஜூஸியாக ஒரு நல்ல கிரேவி பெப்பர் ஸ்மெல்லோட அப்படியே சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக வந்துருச்சு. நல்லா பாயில் ஆகிடுச்சுங்க சிக்கனு.
நல்ல ரோகமும் அப்படியே ரிலீஸ் ஆகிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ரைஸோட டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டுடலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த pepper chicken நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்ணுன்னா இது மேலே நீங்கள் கொஞ்சம் நெய் கூட ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. நெய்யோட டேஸ்ட்டு, இந்த மிளகோட டேஸ்ட்டு, இந்த இஞ்சி பூண்டு ப்ளஸ் இந்த சிக்கன், இதோட ஸ்டாக்கு வந்து நல்லாயிருக்கும். சாப்பிட்றப்ப குழந்தைங்களும் விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. பெரியவங்க மோஸ்ட்லி நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். ஓகேவா? இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சுட சுட ரைஸு ப்ளஸ் இந்த சிக்கன் பீஸ்லாம் நிறையா அள்ளி போட்டிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு பசிக்குது. டேஸ்ட் பண்ணிடலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம அந்த ரைஸ் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் சிக்கன் அதை வச்சுட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அந்த மிளகோட காரமும் ஜீரகத்தோட ஸ்மெல்லும் டாப் லெவலில் இருக்குங்க. சிக்கன் நல்லா சாஃப்டாக வந்துருக்கு. எப்படி சொல்கிறது, நான் சொன்ன மாதிரி நீங்கள் சிக்கன் வாங்கினீங்கன்னா இந்த டேஸ்ட்டு அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். 1 கிலோ ரேஷியோவில் நீங்கள் சிக்கன் வாங்கி பாருங்கள். இதே மாதிரி ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் வீட்டு கிச்சன்லேயே இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட உங்களை சந்திக்கும் வரை உங்கள் கண்ணன். ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கண்ணன். நம்ம Kannan A to Z catering சொல்லிட்டு கடந்த ஒரு 20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம். வெஜ் அண்ட் நான்வெஜ் ரெண்டுமே சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் இல்ல வீட்டு விசேஷங்களுக்கு எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா Kannan A to Z catering service, Darasuram, Kumbakonam. என்னோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா 9843608341.